வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் 34. திருச்செந்தூர் பெருமாளே, முடிந்து போன என் வாழ்வை துளிர்த்தெழ அருள் புரிவாயாக அப்படின்னு இந்த திருப்புகழை பாடியிருக்கிறார் அருணகிரிநாதர். உததியறல் மொண்டு சூல்கொள்கரு முகிலெனஇ ருண்ட நீலமிக வொளிதிகழு மன்றல் ஓதிநரை...பஞ்சுபோலாய். உதிரமெழு துங்க வேலவிழி மிடைகடையொ துங்கு பீளைகளு முடைதயிர்பி திர்ந்த தோஇதென...வெம்புலாலாய். மதகரட தந்தி வாயினிடை சொருகுபிறை தந்த சூதுகளின் வடிவுதரு கும்ப மோதிவளர் கொங்கைதோலாய். வனமழியு மங்கை மாதர்களின் நிலைதனை யுணர்ந்து தாளிலுறு வழியடைமை யன்பு கூருமது சிந்தியேனோ. இதழ்பொதிய விழ்ந்த தாமரையின் மணவறை புகுந்த நான்முகனும் எறிதிரைய லம்பு பாலுததி நஞ்சராமேல். இருவிழிது யின்ற நாரணனும் உமைமருவு சந்த்ர சேகரனும் இமையவர்வ ணங்கு வாசவனும் நின்று தாழும். முதல்வசுக மைந்த பீடிகையில் அகிலசக அண்ட நாயகிதன் மகிழ்முலை சுரந்த பாலமுத முண்டவேளே. முளைமுருகு சங்கு வீசியலை முடுகிமை தவழ்ந்த வாய்பெருகி முதலிவரு செந்தில் வாழ்வுதரு தம்பிரானே. இந்த திருப்புகழ் பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.